வணக்கம். அன்பு பாகம் 9. அன்பு ஒரு கதை. ஒரு குடும்பத்தில் இருந்த கணவன் மனைவிக்கிடையே அடிக்கடி பிரச்சனை ஏற்படும். பிள்ளைகளும் கற்றலில் ஆர்வம் காட்டுவது கிடையாது. வீட்டில் நிம்மதி இல்லை. இதனால் அவர்கள் கடவுளிடம் சென்று வழிபட்டனர். அடிக்கடி ஆலயத்துக்கு சென்றனர். இதனால் இவர்கள் மீது இரக்கம் கொண்ட கடவுள் அன்பு, கல்வி, செல்வம், வீரம் ஆகிய தேவதைகளை அழைத்து இவர்களின் வீட்டுக்கு சென்று பிரச்சினையை தீர்க்க வழி செய்யுங்கள் என்றார். அவர்களும் அதனை ஏற்று அந்த வீட்டுக்கு சென்றனர். வீட்டு கதவை தட்டினர். அப்பொழுது கணவன் கதவை திறந்தார். அவர்கள் தங்களை அறிமுகம் செய்தனர். நாங்கள் கல்வி, செல்வம், வீரம், அன்பு ஆகியோர் வந்திருக்கின்றோம். எங்களில் ஒருவரை நீங்கள் அழைத்து உங்கள் பிரச்சினைகளை தீர்த்து கொள்ளலாம் என்றனர். யாரை அழைப்பது என கணவன் யோசித்தார். உடனே வீரத்தை அழைத்தால் தான் பலம் பெறலாம், அதனால் பிரச்சினைகளை தீர்த்து கொள்ளலாம் என நினைத்தார். பக்கத்து வீட்டுக்காரருடன் பலமாக இருந்தால் பிரச்சினைகள் தீர்ந்துவிடும் என நினைத்தார். எதற்கும் மனைவியிடம் ஆலோசனை கேட்போம் என்று மனைவியை அழைத்தார். மனைவி சொன்னார், பலம் இருந்தால் வீண் பிரச்சினைகள் சண்டைகள் ஏற்படும், அதனால் போலீஸ் நீதிமன்றம் என்று அலைய வேண்டி வரும், ஆனபடியால் செல்வத்தை அழைப்போம் என்றார். செல்வத்தை அழைத்தால் கடன்கள் தீர்ந்திடும், வங்கியில் இருக்கின்ற அடைவுகள் எல்லாம் எடுக்கலாம், நாம் வசதியாக வாழலாம் என அவர் யோசனை கூறினார். இதனை கேட்ட அங்கிருந்த அவர்களது பிள்ளை, எனக்கு கல்வி அவசியமானது, வகுப்பில் தருகின்ற வீட்டு வேலைகளை செய்வதற்கும் வகுப்பில் நான் கெட்டித்தனமாக இருப்பதற்கும் கல்வியை அழைப்போம் என்றார். அங்கிருந்த அவர்களது பாட்டி, கல்வி, செல்வம், வீரத்தை விட நாம் அன்பை அழைத்தால் மகிழ்ச்சியாக இருக்கலாம், எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கலாம் என்றார். ஒருவேளை அந்த மூதாட்டிக்கு அவர்கள் அன்பு செலுத்தவில்லையோ தெரியவில்லை. அவர் அந்த அன்பை அழைக்க ஆசைப்பட்டார். எல்லோரும் ஒரு கணம் யோசித்து பார்த்தார்கள். அன்பை அழைப்பது சரி போல இருந்தது. அன்பை அழைப்போம் என முடிவு செய்து அன்பை வருமாறு அழைத்தனர்.
அவ்வேளை அன்பு அவர்களது வீட்டுக்குள் வந்ததும் அதனைத் தொடர்ந்து கல்வி, செல்வம், வீரம் ஆகிய தேவதைகளும் வந்தனர். இவர்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. நாங்கள் அன்பைத்தானே அழைத்தோம், எல்லோரும் வருகின்றார்களே என்று நினைத்தனர். அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள், அன்புள்ள இடத்தில் நாங்கள் இருப்போம். எனவே ஒரு இடத்தில் அன்பு இருந்தால் அங்கே எல்லாம் இருக்கும். எனவே இல்லறத்தில் எல்லோரும் அன்புடன் வாழ்கின்ற பொழுது அங்கு கல்வி, செல்வம், வீரம் போன்ற சகல செல்வங்களும் இருக்கும். மகிழ்ச்சியாக வாழலாம். எனவே வீட்டில் எல்லோரும் அன்பாக வாழ வேண்டும். நன்றி.